வணக்கம் நண்பர்களே. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே இருக்கிறது நிதிநத்தம் கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த இறந்து போன சுந்தரவடிவேல் என்பவருடைய மனைவி பெயர் தான் சந்திரா. இவருடைய கணவர் சுந்தரவடிவேல் சிங்கப்பூர்ல இருந்து சில மாசத்துக்கு முன்னாடி சொந்த ஊருக்கு போவதுக்காக விமானத்துல சென்னை வந்து இறங்கினார். அப்படி வந்தவரை அரசு தரப்புல சென்னை தேனாம்பேட்டையில உள்ள ஹயாத் ஹோட்டல்ல தனிமைப்படுத்துதல் அப்படின்ற பேர்ல தங்க வச்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில சில நாட்கள்ல அவர் சில மர்மமான முறையில வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் அறையிலேயே இறந்து கிடத்திருந்திருக்காரு. இறந்து போன தன்னோட கணவரோட இழப்புக்கு நீதி கேட்டு தன்னுடைய கைக்குழந்தையோட சுந்தரவடிவேலுடைய மனைவி சந்திரா போராடி வந்திருக்காங்க. இது சம்பந்தமான பிரேத பரிசோதனை அறிக்கையில காவல் நிலையத்துல பதிவு செய்யப்பட்ட வழக்கோட ஜெராக்ஸு, அப்புறம் இறப்பு சான்றிதழ், இப்படிப்பட்ட பல்வேறு சான்றிதழ்களை வாங்கறதுக்காக சென்னைக்கும் ஊருக்கும் சந்திரா குழந்தையோட அவ்வப்போது போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. சமீபத்தில் அப்படி சென்னை போயிட்டு திரும்பியும் தன்னோட சொந்த ஊருக்கு வரும்போது தான் கடந்த அஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவுல திட்டக்குடி போகிற அரசு பஸ்ஸில் ஏறி இருக்காங்க. குழந்தையோட துணிமணிகள் வைக்கப்பட்ட அந்த பேக் அப்புறம் செல்போன் இவைகளோட வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை ஊர் நெருங்கும் போது இறங்குறதுக்காக தயாராக தன்னோட எடுத்து வந்த பேக் அப்புறம் பொருட்களை வந்து சரி பார்த்துருக்காங்க. அப்போதான் வந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்திருக்கு. அவங்க பேக்ல இருந்த செல்போனும் பணம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயையும் காணலை. இதனால பதறி போய் கதறி அந்த இடத்திலே அழுதுருக்காங்க சந்திரா. அதை கண்ட பஸ் கண்டக்டரான சையத் தஸ்தகீர் ஷாஜகான் அப்படின்றவரு கிட்ட வந்து, என்னம்மா ஏன் அழுதுகிட்டு இருக்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாரு. உடனே தன்னோட செல்போனையும் பணத்தையும் யாரையோ எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூறி அழுதுள்ளாங்க. அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரா உட்காந்துருந்த அந்த சீட்டுக்கு பின்னாடி ஒரு இளைஞன் ஒருத்தன் உட்கார்ந்துருந்திருக்கான். அவன் மேலதான் சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டக்டர் சொல்றாரு. அவன் சென்னையில வந்து பஸ் ஏறினான். ஆனா அரசூர் என்னோட சொந்த ஊருன்னு சொல்லி அவன் அரசூருக்கு தான் டிக்கெட் எடுத்தான். ஆனா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, திடீர்னு அவன் மேல்மருவத்தூர்லயே இறங்கிக்கிட்டான். அவன் இறங்க போனப்போ, நீ டிக்கெட் எடுத்தது அரசூருக்கு, ஏன் இங்கேயே மருவத்தூர்லயே இறங்குற, மேல்மருவத்தூர்லயே இறங்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டப்போ அவன் வந்து உறவினரோட வீட்டுக்கு நான் வந்து போறேன், மறுநாள் வந்து நான் ஊருக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னான். இப்போ எனக்கு அவன் மேலதான் சந்தேகமா இருக்குது, அவனை தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது வந்து அவன்கிட்ட இருந்த பணத்தை மீட்டரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கண்டக்டர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கணவர் சிங்கப்பூர்ல இருந்து வந்து ஹயாத் ஹோட்டல்ல மர்மமான முறையில் இறந்த போது சம்பவத்தை கூறி அழுதாங்க சந்திரா. என் கணவர் வந்து அந்த செல்போன்ல உயிரோடு இருக்கும்போது பேசின வார்த்தைகள் வீடியோ எல்லாம் காட்சியா பதிவாகி இருக்குது, அதை தான் வந்து வச்சிருக்கேன், அவரோட புகைப்படங்களும் அதில் தான் இருக்குது, அவரோட ஞாபகார்த்தமா அதை நான் பத்திரமா பாதுகாத்துட்டு வந்தேன். அப்படிப்பட்ட செல்போனை நான் இப்போ பறி கொடுத்தது ரொம்ப வேதனையா இருக்குது. பணம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு போனால் கூட பரவாயில்ல, எனக்கு என் செல்போன் மட்டும் கிடைச்சா கூட போதும். ஏன்னா என் கணவர் கடைசியாக பேசின வார்த்தைகள், என்னோட கணவரோட புகைப்படங்கள் எல்லாமே அதில் இருக்குது. நானும் என் கணவரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்படி தவறு விட்டுனுமேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லி அழுதுருக்காங்க.
அப்பதான் கண்டக்டர் சையத் தஸ்கிர் ஷாஜகான் வந்து அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தானா உங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க பேசி வீடியோ வெளியிட்ட காட்சியும் உங்களோட கணவர் இறப்பு சம்பந்தமான உங்களோட பேட்டி படங்களையும் பத்திரிகை மீடியாவெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெண்ணு நீங்க தானான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமா அந்த பெண்ணு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பஸ் வந்து திட்டக்குடி வந்து சேர்ந்துருது. உடனே பஸ்ல இருந்து இறங்கிய சந்திரா ஆட்டோ பிடிச்சி தன்னோட ஊரான நத்தத்துக்கு போயிட்டாங்க. அப்படியே ஊருக்கு போனதும் அங்கிருந்து வேறொரு செல்போன்ல இருந்து திருடு போன செல்போனுக்கு அப்பப்போ தொடர்பு கொண்டுடைய பே ட்ரை பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரம் வந்து செல்போன் அடிக்கும், அப்புறம் யாரும் எடுத்து பதில் சொல்ல அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருந்திருக்கு. மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி வாக்குல மீண்டும் அந்த செல்போன் எண்ணுக்கு வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. அப்போ அந்த எண்ணில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் குரல் வந்து பேசியிருக்கு. அப்போ அந்த சந்திரா வந்து அழுதுபடியே என்னோட செல்போனை மட்டுமாவது என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சிருக்காங்க. ஏன்னா என் கணவர் வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக அதில் வந்து வீடியோவும் புகைப்படமும் இருக்குது, நீங்கள் பணத்தை கூட எடுத்துகிட்டு போயிடுங்க, தயவு செஞ்சு என் செல்போனை வந்து கொடுத்துருங்க, என் கணவரோட ஞாபகத்தமாக அது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிருக்காங்க. அதில் பேசிய அந்த ஆண் குரல் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் கவலைப்பட வேணாம், நான் தான் பஸ் கண்டக்டர் சையத் தஸ்கின் ஷாஜகான் பேசுகிறேன், உங்கள் செல்போனை கொண்டு வந்துட்டேன், கருவேப்பிலை குறிச்சி வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு. உடனே அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அது ஃபோனே எடுக்காமல் இருந்தது திடீர்னு எடுத்த ஒரு கண்டக்டர்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலங்குறிச்சிக்கு போயிட்டு சந்திரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்போனை வந்து வாங்குறாங்க அந்த கண்டக்டர்கிட்ட இருந்து. அதே மாதிரி திருடு போன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்திலையும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் பணத்தையும் கண்டக்டர் சையத் தஷ்கர் ஷாஜகான் திருப்பி கொடுத்துருக்காங்க. இது எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்திரா அந்த கண்டக்டரான தஷ்கர் ஷாஜகான் கிட்ட கேட்டப்போ அவங்க சொல்றாங்க, நீ பணத்தையும் செல்போனையும் பறி கொடுத்துட்டு பஸ்ஸில் அழுதுபடியே உன்னோட க கணவரை இழந்து தவிக்கிற நிலையை வந்து சொன்னப்போ என் மனசு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. நான் வந்து என்னோட வேலையை முடிச்சதுக்கப்புறம் பஸ்ஸை கொண்டு போய் திட்டக்குடி டிப்போவில் வந்து போட்டுட்டு அப்படியே தொழுதூர் வரைக்கும் போய் அங்கேருந்து ஒரு வாடகை காரை எடுத்துக்கிட்டேன். பஸ்ஸில் இருந்து மேல்வரு மேல்மருவத்தூரில் இறங்கி அந்த இளைஞனை என்கிட்ட அரசூர் வர டிக்கெட் எடுத்தான். அதை நான் வந்து ஞாபகத்தில் இருந்தது. அதனால நான் எப்படி அவனை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கையிலே போயிட்டு அரசூர் போனேன். முதல்ல அங்கேருந்து ஆட்டோ டிரைவர்கிட்ட அந்த இளைஞனோட அடையாளத்தை கூறி விசாரித்தேன். முதல்ல எல்லாரும் தயங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த இளைஞன் வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு பஸ்ஸில் வந்து இறங்கி ஆட்டோவில் தன்னோட ஊரான ஆலப்பாக்கம் அந்த ஊருக்கு போனதாக வந்து சொன்னாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அந்த ஊருக்கே அழைச்சி கொண்டு போய் விட்டுட்டு அந்த இளைஞனோட வீட்டையும் வந்து அடையாளம் காட்டிட்டாரு. சுமார் எண்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்து அவனோட வீட்டை நாங்கள் அடைஞ்சோம். அதுக்கப்புறம் அந்த இளைஞன்ட்ட வந்து போயிட்டு அந்த செல்போனையும் வந்து ஒழுங்காக பணத்தையும் வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல கேட்டேன். முதல்ல வந்து அவன் வந்து நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுத்தான். நான் வந்து போலீஸில் வந்து புகார் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டினதுக்கு அப்புறம் செல்போனையும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் பணத்தையும் வந்து கொடுத்தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில ஆயிரத்தி இரநூறுவா நான் செலவு பண்ணிட்டேன், மீதி தான் காசு, இந்தாங்க செல்போனு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்ன உடனே பயந்து கொண்டு போயிட்டு மறுபடியும் வந்து கொடுத்துட்றான். மீதி ஆயிரம் ரூபா ஆயிரம் ஆயிரத்தி ஒரு ரூபா ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து செலவழிச்சிட்டு தான் வந்து சொன்னா பார்த்தீங்களா, இதோ உங்களோட செல்ஃபோனும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாச்சு. அந்த பொண்ணோட செல்ஃபோன் கிடச்சிச்சு, பணம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது குறித்து கண்டக்டர் சையத் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளோட பேருந்தை வர நபர்களுக்கு நாம் தான் சார் அக்கறையாக எடுத்துக்கணும். அப்போதான் வந்து அவங்களுக்கும் நம்ம பாதுகாப்பான நடத்துனர் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும். அதே மாதிரி ஓட்டுநரும் நடந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு நிம்மதி கிடைக்கும். இதெல்லாம் விட அந்த பெண்ணோட உடைமைகளை கண்டுபிடித்து கொடுக்க எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. உடனே வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்குறாங்க அடுத்து. அதுக்கப்புறம் முன்பின் தெரியாத அந்த கண்டக்டர் சையத் தஷ்கர் ஷாஜகான் சகோதரர் மனப்பான்மையை எண்ணி கண்ணீர் விட்டு அழுதுள்ளாரு. ஏன் என்னோட உற்றார் உறவினர்கள் கூட எனக்கு வந்து கணவர் இறப்புக்கு அப்புறம் உர உதவி வந்து செய்ய யாருமே இல்லை, உபத்திரம் தான் வந்து செஞ்சாங்க. ஆனால் நல்ல உள்ளம் கொண்ட அந்த கண்டக்டர் எனக்காக வாடகை கார் எடுத்துட்டு கொண்டு போய் அவனை துரத்திட்டு போய் அவனை பிடிச்சி அவங்ககிட்ட இருந்த பணத்தையும் செல்போனையும் பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. எனக்கு உண்மையிலுமே இது நெகிழ்ச்சியாக தான் இருக்குது. எனக்கு என்ன சொல்றதுனே வந்து தெரியல, எனக்கு வந்து சொல்ல வார்த்தையே வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்ணீர் உள்ள வந்து தத்தளிக்கிறாங்க. அவரோட நல்ல குணத்துக்கும் நல்ல செயலுக்கும் நிச்சயமா வந்து அவர் நல்லபடியா வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதி கேட்டு வந்துட்டு இருக்கிற அந்த அபலை பெண் சந்திரா வந்து சொல்றாங்க. உண்மையிலுமே சையத் தஷ்கர் ஷாஜகான் வந்து ஒரு மிகப்பெரிய செயலை செஞ்சிருக்கான்னு தான் சொல்லி சொல்லலாம். ஏன்னா பக்கத்துல இருந்தா வந்து இப்போ ஓடி போய் பிடிச்சிட்டு வர்றது வேற. ஆனா மேல்மருவத்தூர்ல இறங்கின அந்த பையனை அரசூர் வரைக்கும் போய் வாடகைக்கார எடுத்துட்டு போய் பிடிச்சிட்டு வராருன்னா உண்மையிலுமே இது செயல், இந்த செயல் வந்து பாராட்டக்கூடியது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.